திண்டுக்கலுக்கு பக்கத்திலே தாங்க, தார் ரோடு கட் ரோடு பாயிண்ட்லேயே வந்துருக்குங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற ஒரு இடமுங்க. 2 ஏக்கர் தாங்க. நல்ல ஒரு அருமையான சன்ன சதுரமான இடம் தான். இந்த இடம் பார்த்திங்கன்னா கிழமையில் பார்த்தாப்புல இருக்குங்க. இந்த இடத்துக்கு லேஅவுட் போடுறதுக்கு சூப்பரான இடமுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடமுங்க. ஊரை ஒட்டியே இருக்கிறதுனால இந்த இடம் நாளுக்கு நாள் ரேட்டு ஏறிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ வாங்கி போட்டோம்னா ஃப்யூச்சரில் விற்கும் போது நல்ல ஒரு லாபத்துக்கு விற்கலாமுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வடமதுரையிலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவு தாங்க. திண்டுக்கல்லேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான சன்ன சதுரமான இடம் தான். நல்லா செம்மண் பூமிங்க. ஒரு பாதுகாப்பான பகுதியும் கூட. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட்டுக்கு 40,000 ரூபா தாங்க கேட்டிருக்காங்க. அதுவுமே இறுதி விலை இல்லைங்க. விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தோன்னா டாக்குமெண்ட்டெல்லாம் வாங்கி தரோம். லீகல்லாம் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாமுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.